மாப்ள என்னடா ஏன் ஊரே திருவிழா கொண்டாடிக்கிருக்காங்க, டென்ஷன் ஆகியிருக்க.
டென்ஷன் ஆக்குறாங்க, வீட்டுல டார்ச்சர் பண்றாங்க. இந்த டைம்லயும் தான் நம்மளை போட்டு கொலையா கொள்றாங்க. கஞ்சிருக்கு சாப்பிட்டு போங்கிறாங்க காலையில. வேலை என்ன இன்னைக்கு திருவிழா சமயம்ல இது சித்திரை திருவிழா, அழகர் வராரு.
எப்போ அதானே திம்ப
என்ன இந்த டைம்ல சாப்பிடலாமா? என்ன வேணும் உனக்கு? டீ வேணுமா, காபி வேணுமா, போன்விட்டா வேணுமா, ஃப்ரெஷ் ஜூஸ் வேணுமா, இளநீ வேணுமா, சர்பத் வேணுமா, பாதாம் மில்க்கு ரோஸ் மில்க்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
டீ எல்லாமா குடுக்குறாங்க எங்க?
அழகர் எங்கெல்லாம் போறாரோ கூடயே போனோம்னு வச்சுக்க, இதெல்லாம் வாங்கி குடிச்சுக்கிட்டே போலாம். நம்ம போவோம்.
அப்ப வா மாப்பிள போவோம்.
ஏன் போட்டு திட்டிக்கிட்டே இருக்காங்க சும்மா போட்டுக்கிட்டு மனுஷனை போட்டுக்கிட்டு.
திட்டுறாங்க. இது பேரண்ட்ஸ்லாம் இப்படி இருக்கீங்க, ஏன் அப்படி இருக்கீங்க? ஒரு திருவிழா சமயத்துல கூட வீட்டுல ஒரு யங்ஸ்டர் வந்து நிம்மதியா வாழ முடியல கொஞ்சம் கூட. ஒரு எதுக்கு மாப்பிள திட்டுனாங்க?
வேலைக்கு போகணுமா, போய் சம்பாதிக்கணுமா? இப்ப நான் வந்து போய் ஒரு ஒருத்தர் வாங்கி வாங்கி குடிக்கிறேன்னா அந்த மாதிரி வந்து ஏழு ஊர்லாம் போய் குடிக்கிறியே, நீ நாலு பேர் குடுக்கணும்னு நினைங்கிறாங்க. எல்லாரும் நினைச்சா அப்புறம் எவன் தான் குடுக்கறது, எவன் தான் குடிக்கிறது? அப்புறம் யோசிக்கிறோமா இல்லையா? என்ன தயிர் சாதம் போடுறாங்க, லெமன் ரைஸ் போடுறாங்க, வெஜ் பிரியாணி போடுறாங்க, என்னென்ன போடுறாங்க. கூட போனா போதும். என்ன 15 நாளைக்கு நமக்கு சோத்து பிரச்சனையே கிடையாது. குளு குளு டீஹைட்ரேட்டா ஹைட்ரேட்டடா வாழ்ந்து வரலாம். அப்படியே போயிட்டு உடம்பு ரெடி பண்ணிட்டு வரலாம்னு பார்த்தோம்னா சும்மா பேசிக்கிட்டு இருக்காங்க. எங்க போயிட்டு இருக்காரு அழகு? இப்ப தல்லாகுளம் போயிட்டு தல்லாகுளத்துல வெஜ் பிரியாணி போடுவாங்கடா, தயிர் சாதத்துல முந்திரி போட்டு புரட்டி கொடுப்பாங்கடா, வாடா.
இப்ப தல்லா குளத்துக்கிட்ட போய்க்கிருக்காராம்.
ஐயோ
அடே ஐயா அழகரே, இவனுக்கு ஒரு வேலை வாங்கி கொடு ஐயா. வாராரு வாராரு அழகர் வாராரு, ஆகாயம் பூமி எல்லாம் ஆட்டி வச்சவர் அழகரு, வாராரு வாராரு அழகர் வாராரு.
எங்கடா அங்க இப்பதான்டா கிளம்பிருக்காரு கோயில்லயே. உங்க மண்டபடி நாளைக்கு தான்டா.
ஏய்
இன்னைக்கே பாட்டை போட்டுக்கிட்டு காலைல 4 மணில இருந்து வராரு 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 வராருன்னு எத்தனை ரிப்பீட் போடு. வேற பாட்டு மாத்தியாவது போட்டு இந்த பாட்டை கொஞ்சம் மாத்தி மாத்தி போடுங்க.
எவன்டா அவன்? எச்சிய காரிக்கிட்டு துப்புனா நெஞ்சில ஓட்ட விழுந்துருமுடா. எவன்டா அவன்?
நெஞ்சில ஓட்ட அண்ணா.
ஏய் என்ன நக்கல் லந்து பண்ணிக்கிறியா நீ?
இல்ல இல்லண்ணே இல்லண்ணே, நான் என்ன சொல்றேன், தப்பா எடுத்து கோச்சுக்காங்கண்ணே. அழகர் பாட்டு நல்லா இருக்கு. அந்த பாட்டு, அந்த பாட்டை வந்து அழகர் வரும்போது
தம்பி இதெல்லாம் பேசக்கூடாது. இந்த 15 நாளைக்கு எங்களுக்கு அழகர் தான் அஜித் குமார், தேனிசை தென்றல் தேவா தான் எங்களுக்கு Ilaiyaraaja, AR Rahman, Anirudh, John Williams, James Horner.
ஆறுனரா?
எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி எங்களுக்கு தேவா தான். 15 நாளைக்கு வாராரு வாராரு அழகர் தான். மதுரை பூரா தான் ஓடு.
சரி வெளியூர்காரன்.
போனா என்ன வெளியூரா போய் சாப்பிடுப்பா, போயா போய் சாப்பிட்டு உட்காரியா. ஓடுறா பாட்ட. வாராரு வாராரு.
விசிறி விசிறி ஐயா, விசிறி விசிறி ஐயா, விசிறி விசிறி கொடுங்க ஐயா, விசிறி விசிறி.
இல்ல இல்ல இல்ல, அங்க குடுக்குறாங்க, அங்க கொடுத்துட்டு இருக்காங்க.
என்ன நீ வாங்கல, நீ கொடுக்கலையா? இப்ப
இல்ல இல்ல, இங்க கொடுக்கல, அங்க கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா முடிஞ்சிருச்சு அது.
முடிஞ்சிருச்சா?
ஆமா முடிஞ்சிருச்சு.
ரெண்டு ரெண்டு விசிறி வச்சிருக்கீங்க, எனக்கு ஒண்ணு புடியா அப்படியே?
தரமாட்டேன்.
ஏன்
இது இந்த கம்பெனியோடது, இது இந்த வேற கம்பெனியோடது.
வேற கம்பெனியை வச்சு என்னடா செய்ய போறீங்க? விசிறி வேர்க்குறா, விசிறி குடுறா.
ஓ போய், நான் கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வந்தேன், நீ எப்படி நோகாம நொங்குத்தீங்களான்னு பாக்குறியா?
ரெண்டு வச்சிருக்கேன், ஒண்ணு குடுறா.
இது எனக்கு.
அப்ப இது பைத்தியமாவே.
இது எனக்கு தான்.
ஐயோ, ரொம்ப நேரம் கொண்டு போய் எங்க ஏய் எங்க விசிறி, எங்க விசிறி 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 அங்க விசிறி விசிறி.
என்ன ஏ தம்பி இருக்கான், எடுத்து காலியா. இப்பதான்ப்பா கொடுத்து முடிச்சோம். ஏப்பா ஒரு 5 நிமிஷம் முன்னாடி வரக்கூடாது?
ஏன் நீ வெயிட் பண்ண கூடாது 5 நிமிஷம்? நீ
அட எல்லாருக்கும் கையில கிடைக்கலாம் தூக்கி கொடுத்து விட 5 5 கொடுத்து விட்டேன்ப்பா. அவருக்குலாம்
எதுக்கு நான் ஒன்றுன்னு ஒருத்தர் கொடுக்க கரெக்டா இதா இருக்கேன், ஒருத்தர் கொண்டு தரணும். நீங்க எதுக்கு 5 கொடுத்தீங்க? அதான் எனக்கு இல்லாம போயிடுச்சு.
இல்லையா, எல்லாம் வாங்கிட்டாங்க, இதை திருப்பி எடுத்துட்டு போக முடியாத.
வாங்கிட்டாங்கன்னா அறிவில்லை உனக்கு, நான் கொடுக்குறியா ஒழுங்கா?
ஏய் என்னையா திட்டுற, ஓசியில கொடுக்குறேன்னு கொடுக்குற வாங்க வந்தது ஓசின்னு திட்டுற நீ.
இல்ல இல்ல, ஓசியில எதுவுமே எனக்கு கிடைக்கல.
சரி ஒரு இறைப்பணி பண்ணலாமே, நாங்க ஃப்ரீயா நாங்க ஐயப்ப சேவா சங்கம்லாம் சேர்ந்து ஒரு விசிறி அடிச்சு கொடுத்தா ரொம்ப ஓவரா பேசிக்கிறீங்க நீங்க.
இல்லண்ணே இல்லண்ணே, தப்பா எடுத்துக்காதீங்கண்ணே. இப்படிதான் ஓசியில லட்டு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க, அதை போறதுக்குள்ளேயும் முடிஞ்சு போச்சு. அடுத்து அப்படியே ஓசியில வந்து மைசூர் பாக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க, அதை வாங்கலாம்னு போனா அதுவும் முடிஞ்சு போச்சு.
உனக்கு சாப்பிட்ற ஐட்டம் தானே வேணும்.
இல்ல எனக்கு ஓசியில ஏதாவது எனக்கு வேணும்னு, அப்ப எனக்கு ஓசியில ஏதாவது கொடுங்க எனக்கு.
இல்லையா காலி ஆயிடுச்சா? விசிறி தான் கொடுக்க.
ஓசியில ஏதாவது கொடுங்க.
விசிறி லெவல் தான் கொடுக்க முடியும், அதுக்கு மேல எப்படா ஃப்ரீயா கொடுக்குறது?
அதான் ஒருத்தன் எலக்ட்ரிக் பண்ண வச்சு வித்துக்கிட்டு இருக்கானே, ஓசியில குடுறானா கொடுக்க மாட்டேங்கிறான். காசு கொடு அப்படின்னு தருவேங்கிறான். ஓசியில எனக்கு ஏதாவது வாங்கி கொடுங்க, எனக்கு ஓசியில ஏதாவது. ஓசி ஐயா
ஓசியில அடி வாங்கி தரீங்களா? ஓசி திருவிழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய பக்தர்கள் அனைவரும் கவனமாக இருக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இந்தாம்மா போ போ, என்ன பாத்துட்டு இருக்கீங்க? இந்தாம்மா இந்த நீல நீல ட்ரெஸ் போட்டாமா, சும்மா இருக்க கூடாது. சுத்தி சுத்தி பார்க்கணும், சுறுசுறுன்னு பார்க்கணும், உத்து உத்து பார்க்கணும், உருண்டு உருண்டு பார்க்கணும். ஐயா வந்து வெத்தலையில மை போட்டு பார்க்க முடியாது. உடனே இந்த கூட்டத்துல நாம எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் பிடிக்க முடியாது, பாத்துக்கோங்க. அவங்க சேஃப்டி அவங்க தான் பாத்துக்கணும். பச்சை கலர்ல கோடு போட்ட ட்ரெஸ் உன்னேதாம்மா, பின்னாடி போமா. என்னம்மா நீ சுத்தி பாரு, இங்க வந்து திருடர்கள் மக்களோட மக்களா கலந்துருக்காங்க. என்ன பார்த்து இருந்துக்கங்க சூதானமா. போடா, வழிய மறைக்கிறடா தம்பி.
எதுக்கு மேடம் என்னையவே பாக்குறீங்க?
நான் எங்க உன்னை பாக்குறேன், நீங்க என்னைய பாத்துக்கிட்டே இருக்கீங்க.
நீங்க தான் என்னையவே பார்த்துக்கிட்டே இருக்கீங்க.
நீங்க எதுக்கு என்னைய பாக்குறீங்க?
இல்ல சொன்னாங்க ஒரு மாதிரி அந்த அனௌன்ஸ்மெண்ட்ல சொன்னாங்க.
நீங்க
எனக்கு உங்களை பார்த்த உடனே ஒரு மாதிரி இருந்துச்சு, அதனால தான் பார்த்தேன்.
எங்களை என்ன பார்த்தா உங்களுக்கு இது மாதிரி தெரியுதா? நான் இப்பதான் பார்த்துட்டு தான் இருக்கேன். அதான் கூட்டத்துல யார் முதல்ல கத்துறாங்களோ அவங்களா தான் இருக்கும். தெரியும் எனக்கு என்னன்னு தெரியும். போங்க, நீங்க போங்க.
கவரிங் மாதிரி இருக்கு, இதுக்கே இவ்வளவு பில்டப்பா?
ஐயோ அம்மா,
அம்மா மீனாட்சி, இவங்கள மாதிரி ஆட்களுக்கெல்லாம் கொஞ்சம் மூளையை வர வைமா.
மூளைய வர நீங்க நீங்க எப்படி இதுவா
அம்மா மீனாட்சி, சாமி கும்பிட வந்தீங்களா சண்டை போட வந்தீங்களா?
சண்டை போடாங்க? நீங்க எதுக்கு குறுக்குறு என்ன பாக்குறீங்க? நீங்க போங்க, அந்த பக்கம் போங்க.
இல்ல அவங்க சொன்னதெல்லாம் வச்சு பாக்குறப்போ உங்களுக்கு 10 பொருத்தமா பொருத்தமா இருக்கு.
என்ன பொருத்தமா இருக்கு?
இருக்கு ரஜ்ஜு பொருத்தம்லாம் இருக்கு உங்களுக்கு.
ஆமா, நல்லா இந்த பொருத்தம்லாம் இருக்கு. போங்க போங்க.
எனக்கு ஏதோ டவுட்டா தான் இருக்கு.
எதுக்கு எதுக்கு இந்த பக்கம் திரும்புறீங்க?
உசாரையா உசாரு, ஓரஞ்சாரம் உசாரு, நகை நட்டு உசாரு, பணங்காசு உசாரு, உசாரையா உசாரு.
அப்பாடா போயிட்டா. குரு குருன்னு பாக்குறாங்க. குரு குருன்னு பாத்துக்கிட்டு நம்மள வேற சொல்றாங்க. நம்ம கண்டுபிடிச்சிருவோம்னு பயம். டக்குன்னு அப்படியே நம்மள மேல பழி தூக்கி போடுறது. கேட்டு பாலோ அலையிறா எவசங்கிலி பிச்சுக்கிட்டு போலான்னு அலையிற ஆளுங்க இப்பெல்லாம் வந்து இங்க திருப்பி வர மாதிரி இருக்கு. நம்ம அங்க போயிருவோம். நம்ம திருட்டு ஆளா இருக்காங்களேப்பா, இவட்டும் தப்பிச்சு வர்றதே பெரிய வேலையா இருக்கு. எப்படி பாருங்க, நாட்டுல எப்படி கொள்ளடிக்கிறதுக்கு திருட்டு நாயெல்லாம் ஒன்னா சேர்ந்துக்கிட்டு சாமி கும்பிடுற இடத்துல கூட நிம்மதியா ஒரு பொண்ணால சாமி கும்பிட முடியல. பொம்பளை கெட்டப்படியே வர ஆளுங்க, பொம்பளையாவே வர ஆளுங்க.
அவங்களெல்லாம் திருத்த முடியாதுங்க, பழகிட்டாங்க.
எப்படிதான் ஜீரணமாகுது இந்த சோறெல்லாம் தின்னாங்க இருக்கலாம்.
அதான் இப்ப ஈனோ ஜெனிஸ் எல்லாம் இருக்குல்ல, அதை வாங்கி குடிப்பாங்க போல.
டெக்னாலஜியா வளர்ற ஆளுங்களாமா. மூஞ்சி முகர கட்ட கிளிப்பாரு. ஆட்டே போட பார்த்தா நைஸா வந்துட்டேன் நானு.
ஆ சூப்பர்.
பார்த்து சூதானமா இரு, கூட்டத்துல போகும்போது பார்த்து போ.
சரிங்கம்மா. ஆ சரி
திருட்டு நாய்ங்க சுத்துது பாத்துக்கப்பா.
சரி சரி, நீங்க பத்திரமா போங்க வீட்டுக்கு.
நான் போயிட்டு வரேன்.
எப்படியும் ஒரு 5 பவுன் தெரும் போல.
ஐயோ ஐயோ, சைனா காணா, ஏ சைனா காணா, சைனா காணா, சைனா திருடிட்டா, திருடிட்டா, இவதான் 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 என்ன குறுகுறுன்னு பார்த்தா.
என்னங்க என்ன ஆச்சு?
ஏ சைனா திருடிட்டு போயிட்டுல நீ.
திருடிட்டு உன்கிட்டே வந்து நிப்பாங்களா? என்ன பார்த்து சந்தேகப்பட்டில்ல, அதான் உனக்கு போயிருச்சு. சரி விடு, கவரிங் நகை தானே, அதுக்கு எதுக்கு இவ்வளவு ஃபீலிங் பண்ற?
கவரிங்க அதுக்கு துபாய் கோல்டு அது.
ஆமா, துபாயில கோல்டு சோக்ல வாங்கினது அது. சும்மா ஏதாவது பொய் சொல்லாத மந்தா. வெள்ளை கட்டிய தர்றேன், வாங்கி வாயில போட்டு வழிய விடுறீ வெண்ண மகளே. இந்தாங்க நாட்டு சக்கரை.
ஐயோ திருடு திருடி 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 திருடி. தேங்காய் சில்லு எல்லாம் என்ன தேங்காய் சில்ல கொடுக்கறதுக்கு எதுக்கே ஆவறீங்க நீங்களா? அது வீட்டுக்கு கொண்டு போயிருங்க. வாழைப்பழத்தை கொடுக்குறீங்க நீங்க. ஒரு மக்கன் படம் மைசூர் பாக்கு ஏதாவது டிஃப்ரெண்டா கொடுத்தா தானே திங்கிறது நல்லா இருக்கு.
மக்கன் பேடா மைசூர் பாக்கா? மக்கன் பேடாவுக்கு மதுரைக்கு என்ன சம்பந்தம்?
சம்மந்தம் இல்லைங்க, கொடுக்கறதுன்னா கொடுக்கலாங்க.
ரொம்ப பேசாதீங்க, கையை நீட்டுங்க சார். இந்தாங்க.
என்ன நாட்டு சக்கரையா? நாட்டு சக்கரை இது இந்த கவர் இந்த டப்பால போடுங்க.
ஆமா, ஏன் நார்மல் சக்கரையா இருந்தா, வெள்ளமா இருந்தா
இந்த சைடில் டப்பா வச்சிருக்கேன், அதில் போடுங்க. வெள்ளமா இருந்தா பின்னாடி பாக்கெட் வச்சிருக்கேன், போட்டுக்கிறேன்.
என்ன அப்படி கிளம்பிட்ட நீ?
அவன் வாங்கிட்டு வேண்டியதுன்னா எல்லாரும் கொடுக்குறீங்க,
சாமிக்கு நைவேத்தியம் வச்சு படைச்சு குடுக்கறது அது. இப்படி திங்கிறதுக்கு வீட்டுக்கு எடுத்துட்டு போய்க்கிறீங்க. வீட்டுக்கு எடுத்துட்டு போய் பிரசாதம்னா பிரசாதமா இல்ல இல்ல, உங்களை பார்த்தா அப்படி பிரசாதம் வாங்குற மாதிரி தெரியல.
பிரசாதம் தான் கொடுக்குறீங்க.
இதை வச்சு ஒரு 15 நாளைக்கு வீட்டுக்கு டீ போட்டு குடிக்கலான்ற மாதிரி யோசிக்கிறீங்க.
ஏன் இப்ப என்ன யோசிச்சு அப்படி குடிச்சாதான் என்ன தப்பு, என்ன தப்புன்னு கேக்குறானு. கோயில உடம்பு தேங்காய் உடைக்கிறீங்க, அது நல்லா தேங்காய் உடைச்சு போயிட்டா வீட்டுக்கு கொண்டு வந்து சட்னி அரைக்கிறது இல்லையா?
இதெல்லாம் பேசாதீங்க, இது வேற அது வேற.
அப்புறம் என்னங்க சும்மா போட்டுக்கிட்டு எல்லாம் ஒண்ணுதான். பிரசாதம்னா பிரசாதத்தை நான் எப்படி வேணா எடுத்துப்பேன், அதை நீங்க பேசக்கூடாது.
ஏன் தான் இப்படி இருக்காரோ? ஒரு சாமிக்கு படைச்சது கொஞ்சமா வாங்கி சாப்பிடுவோம்னு இல்ல அது.
இதுக்கே நீங்க எப்படிங்க ட்ரை ஃப்ரூட் எல்லாம் 2-3 கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ட்ரை ஃப்ரூட் லட்டா எங்க?
ட்ரை ஃப்ரூட் லட்டு போயிட்டாங்க பாத்தீங்களா, அவ்வளவுதான். கொடுக்குறாங்கன்னா வாங்கி சாப்பிட்டு போயிடணும், இதுக்கெல்லாம் கூச்சப்படக்கூடாது. அங்க என்ன என்னம்மா அது கல்கண்டு சாதமா?
கல்கண்டு சாதம்.
எனக்கு ரொம்ப பிடிக்குங்க அது.
ஏங்க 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 அறிவு இருக்காங்க உங்களுக்கு கொஞ்சமாவது?
ஏன் ஏன் என்ன தெரியாதுல
இப்படி இப்பதானே வீட்டை அலசி விட்டுருக்கேன். காலில் ஃபர்ஸ்ட் தடவை காலை வச்சவனே தெரியாத ஈரமா இருக்குன்னு.
இருக்கு. அப்ப நான் எங்க காலை வைக்கிறது? மேட்டு வேணாம் ஒண்ணு
இப்படி பேருக்கு கிருஷ்ண ஜெயந்திக்கு கிருஷ்ணருக்கு போட்ட மாதிரி இப்படி கால் தடத்தை போட்டுட்டு வரீங்க. மா புத்தா தொடங்க தொடங்க, ட்ரை பண்ணி விடுங்க.
தொடக்கிறேன் நான். என்ன அப்புறம் என்ன?
எல்லாம் வாங்கிட்டீங்களா? சரி. ஏங்க இலை வாங்குனீங்களா?
எல்லாம் சொல்லவே இல்லை நீங்க.
அப்ப சொல்லணுமா நானு? இப்ப சாப்பிட்றதுக்கு வந்து எல்லாரும் என்ன மண் சோறு போட்டுருவோம். டைல்ஸை நல்லா கழுவிட்டு அதுல சோத்த வச்சிருவோம்.
இரு நான் போய் வாங்கிட்டு வரேன். சரி சரி புடி புடி, இரு இரு.
தட்டு வச்சிருக்கீங்களா? இன்வைட் பண்ணிருக்கீங்களா திருவிழான்னு?
சொல்லணுமா? இலை வாங்கிட்டீங்களாங்க?
ஏழை வாங்கிட்டேன், நான் வாங்கிட்டேன்.
இலை சரி ஓகே. ஏங்க எல்லாமே வாங்கியாச்சு இல்ல? இதுக்கப்புறம் கடைக்கு போக வேண்டியது இல்லைல்ல?
எல்லாம் வாங்கிட்டேன். நீ தான் ஏதாவது பார்த்து சொன்னாதான் உண்டு.
ஏங்க பூ வாங்கிட்டு வரீங்களா? பூ மறந்துட்டீங்க.
பூ பூ மறந்துட்டேன்னு சொல்லாது, நீ சொல்லலைன்னு சொல்லு.
மறந்துட்டீங்க. நீங்க தாங்க ஞாபகம் வச்சுக்கணும். திருவிழாவுக்கு பூ வாங்கணும் தெரியாதா?
என்ன தேங்காய் வாங்கிட்டு வாங்க, பழம் வாங்கிட்டு வாங்க, இதை வாங்கி எல்லாம் வாங்கிட்டு வாங்கன்னு தனித்தனியா சொல்றதுக்கு ஒன்னா சொன்ன வாங்கிட்டு வந்துடுவோம்ல போயிட்டு.
அப்படியெல்லாம் சொல்ல முடியாதுங்க. சமைக்கிறப்ப என்ன பொருள் இல்லைன்னு சமைக்கிறப்ப தான் தெரியும். ஒரு திருவிழான்னு வந்துச்சுன்னா சாமி கும்பிட்றப்ப தான் என்ன பொருள் தேவைன்னு தெரியும்.
சரி வாங்கிட்டு வரேன்.
புரியுதா?
பூ தானே வேணும்?
போங்க வாங்கிட்டு வாங்க.
சாமந்தி பூவா மல்லிகை பூவா?
எல்லா பூவும் வாங்கிட்டு வாங்க. சாமந்தி பூ, மல்லிப்பூ எல்லாமே வாங்கிட்டு வாங்க. அரளிப்பூ, அரளி கொட்டை இருந்துச்சுன்னா திண்டு செத்துருங்க.
ஏய் என்ன
அடுப்பை கிளப்பிக்கிருக்காரு. திருவிழா வந்துருச்சு, வேலை அதிகமா இருக்கு. இவர் அட்டுழியம் தாங்க முடியல, ஒரு வேலையும் பண்ண மாட்டாரு. வேஸ்ட் இவர்.
எதுக்கு இவன் அங்கிட்டு இங்கிட்டு திரிஞ்சுக்கிட்டு இருக்கா? ஒரு வேலையும் இல்லைங்க, எல்லா வேலையும் முடிஞ்சு.
அண்ணி அண்ணி, அத்தை அத்தை, மாமா மாமா.
எதுக்கு கூப்பிடுறா? ஏய் ஏய் இங்க வா. அவள என்ன நீ ஒவ்வொருத்தரா கூப்பிட்டு அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டு இருக்கீ?
என்னங்க ஏங்க வேலையா இருக்கே, உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க.
என்ன என்ன நீ வேலை பார்க்க எனக்கு புரியல. நீ என்ன
எல்லா வேலையும் நான் தான் பாத்துக்க. சமைக்கிறது யாரு பாக்குறது? எல்லா வேலையும் நான் தான் நின்று பார்க்க வேண்டியதா இருக்கு.
சரி ஆரம்பிக்காத.
உங்க தங்கச்சி எல்லாம் வந்து பாக்குறாங்களா? திருவிழாவுக்கு கெஸ்ட் மாதிரி வந்து உட்காந்துருக்காங்க. நான் இன்னைக்கு வீட்டுக்காரியா இருக்கேன், அதனால வீட்டுக்காரி மாதிரி தான்.
அது கட்டி
மாமா எல்லாம் வாங்கியாச்சாங்க?
வாங்கி பூ வாங்கிட்டு வந்துட்டேன் நானு.
எல்லாம் பூ வாங்கிட்டீங்களா?
பூ வாங்கிட்டு வந்துட்டேன்.
பூ என்னங்க கனகாம்பரம் கனகாம்பரம் வாங்கியிருக்கீங்க?
இதான் இருந்தது, இதான் இருந்தது. இல்ல பூ இல்ல. அவன் பூ கடைக்காரன் எல்லாம் பூ கொடுத்துட்டேன். நான் அவன்கிட்ட சண்டை போட்டு கொடுத்தே ஆகணும். நான் ஏரியாக்காரன் மிரட்டி வாங்கிட்டு வந்துருக்கேன்.
மாமா தான் கரெக்டா வாங்குவார். எள்ளுன்னா எண்ணெயா வந்து நிப்பாரு.
சும்மா
ஒரு பொருள் சொன்னா 5 பொருள் வாங்குவார். நீங்க ஒரு பொருள் சொன்னா அதை இன்னொரு பொருளா வாங்கிட்டு வரீங்க.
இது இப்படி தேவையில்லாம
மாமா என்ன இருந்தாலும் அவரை மாதிரி நீங்க வர முடியாதுங்க.
என்ன முடியாது. அவர் நல்லா இருக்கும் போது சும்மா போட்டு நொய் நொயின்னு போட்டு திட்டிட்டு இருந்துட்டு இப்ப படுத்த படுக்கையா இருக்காரு. இப்ப வந்துட்டு அவர் ஒருத்த மாதிரி யாரும் வாங்க முடியாது. பிச்சு புடம் பிச்சு பூ வச்சு வாங்கிட்டு போயிட்டு நான்
அத்தை பெரியம்மா வாங்க வாங்க,
வீட்டுல வேலை செய்யற மாதிரி அங்கிட்டு போற அங்கிட்டு வர பார்த்தாங்க.
தள்ளுங்க.
என்னம்மா அல்வா கிண்டுறியா நீ?
அல்வா கின்றடா, டீ போட்டுக்கிருக்கேங்க.
ஐயா
அடுத்த தடவைலாம் திருவிழாவுக்குலாம் கூப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லாரையும் 15-18 பேர் இருக்காங்க. இத்தனை பேருக்கு டீ போடணும்னா அண்டால தான் போடணும். நான் ஏதோ வீட்டுல 3 பேர் 4 பேர்னா முட்டுண்டு இஞ்சியை நச்சு போட்டு போட்டுக்கிறேன்.
சரி சரி
இத்தனை பேத்துக்கு இஞ்சி நக்கிறதுக்கே அம்மிக்கல்ல தூக்கிட்டு வந்தா இடிக்கணும் போல.
போடு போடு, நீ நல்லா செஞ்சிருவேன்னு தெரியும்.
தேவையில்லாம இன்வைட் பண்ண, என்னைய கேட்காம இன்வைட் பண்ணாதீங்க. என்னைய கேட்டுக்கிட்டு சொல்லுங்க.
யாரு தேவையில்லாம நான் கூப்பிடல. தங்கச்சி வீட்டுக்கு சம்மதி வீட்டுக்கு சொன்னேன், உங்க அப்பா அம்மாவுக்கு சொன்னேன், அப்புறம் எங்க மாமா மச்சானுக்கு சொன்னேன், அப்புறம் அத்தா மாமா எல்லாம் சொன்னேன். அவ்வளவுதான், கொஞ்சம் பேர் தான் சொன்னேன் நான்.
டீ போடுறதே பிரியாணி கிட்டுற மாதிரி ஆகி போச்சு என் நிலைமை. இங்க பாருங்க, இப்ப வடிகட்டணும் வேட்டி அவரு, அதுலதான் மட்டும் வடிகட்ட முடியும்.
சரி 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 எல்லாம் போட்டு போட்டு வேட்டி அவரா
அவ்வளவு பெரிய சட்டியா இருக்காது.
என்ன இரு, வேற வேற வேட்டி கொண்டு வரேன் நான்.
ஏதாவது ஐடியா பண்ணுங்க. போங்க போங்க, எடுத்துட்டு வாங்க.
இந்தாம்மா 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 போடு போட்டாச்சு.
அதை போடுங்க, இதுல போடுங்க, எடுத்து ஊத்துங்க. என்னால ஊத்த முடியாது, கையை சுட்டுக்குவேன்.
கரித்துணி என்ன இரு.
தெரியுதா கஷ்டம் தெரியுதா? நீங்க சொல்லிட்டு நீங்க மல்லாந்து படுத்துக்குவீங்க. நான் தான் வேலையெல்லாம் பார்க்கணும், இத்தனை பேத்துக்கு சமைக்கணும். உங்க அம்மாலாம் வந்து இதுலயே நொட்ட சொல்லுது. சாப்பிட்டு பார்த்துட்டு உப்பு லேசா கம்மியா இருக்குல்ல அப்படிங்குது என்கிட்டயே.
சரி சரி
ஊத்துங்க, அட்ஜஸ்ட் பண்றதே கிடையாது. இந்த டைம்ல வந்து உங்க அம்மாவுக்கு மட்டும் தோசை வேணுமா? மத்தவங்க எல்லாம் இட்லி சாப்பிடுறாங்கல்ல, சாப்பிடலாம்ல.
இட்லி திங்காது.
இட்லி சாப்பிட்டு போர் அடிக்குது, தோசை ஊத்தி கொடுங்குறாங்க. நான் பாத்துக்கிட்டே இருப்பேங்க, குடும்பத்தை பிரிச்சிருவேன் பாத்துக்கங்க.
ஏய் ஐயோ, திருவிழாக்கு இவங்க எல்லாம் கூப்பிட்டு நம்ம வீட்டுல திருவிழா விழுந்துரு போல் இருக்கே. ஏமா நான் ஹெல்ப் பண்றேன் உனக்கு, இங்க வா. வேற என்ன பண்ணணும் உனக்கு?
என்ன மச்சான் ரொம்ப சோகமா இருக்கீங்கள என்ன?
என்னங்க திருவிழா வச்சுக்கிட்டு ஒரு திருவிழாக்கு
ஏங்க உங்க ஊர் திருவிழா உங்க ஊர் கூப்பிட்டு விட்டு நீங்க ரொம்ப ஃபீலிங்கா இருக்கீங்க.
இல்ல மச்சான், என்னன்னா திருவிழாவுக்கு கொண்டா லோக்கல் காலேஜ்னா ஸ்கூல் காலேஜ் விட்டா பரவாயில்ல, கடை கண்ணிக்கெல்லாம் விடுறதா? கடைக்கு லீவ் விட்டுட்டாங்க, கடையை சேர்த்திட்டாங்க இன்னைக்கு. எதுவுமே கடைக்கு கடை கடையா வாங்கிச்சாப்பியா?
என்னங்க கடை இடங்கிறீங்க? என்னங்க? ஆனா என்னங்க?
கடை கடைனா புரியாம சும்மா பண்ணிட்டு பண்ணிக்கிறோம். என்ன கடையை மூடிட்டாங்க, இப்ப எதுவும் வாங்க முடியாதுன்னா எப்படி இது பண்றது?
ஏங்க என்னங்க இப்படி ஆயிட்டீங்க?
திருவிழாக்கெல்லாம் வந்தாங்கன்னா அப்படியா?
ரொம்ப இதா மாறிட்டீங்க போலயே.
இல்ல இல்ல, அது முன்ன மாதிரி கிடையாது, முன்ன மாதிரி கிடையாது.
ஐயய்ய, ரொம்ப மோசமாயிட்டீங்க போலயே. இல்ல ரொம்ப மோசமாயிட்டாருனா போல. கடையை அடிச்சதுக்கெல்லாம் அவர் ஃபீல் பண்றீங்களே, ஃபீல் பண்ண கூடாதுங்க.
நேத்தே சரிதான்.
ஏங்க நீங்க வந்து ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஆள் இல்லைங்க, இப்ப நீங்க மாறிட்டீங்க.
இல்ல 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 விடுன்னு நான் நினைக்கிறேன்.
இல்லைங்க, நீங்க மாறி இருக்கீங்க, உங்க மாற்றம் தெரியுது. இதெல்லாம் நல்லது இல்லைங்க. அது விடுறதுக்கு யாரு சொன்னா? ஏன் விடணும்? முந்தின நாளே வாங்கி வைக்க வேண்டியதானே.
அதான்
நான் தான் 2 ஃபுல் வாங்கி வச்சிருக்கேன், எதுக்கு ஃபீல் பண்றீங்க?
அப்புறம் என்ன
ஃபீல் பண்ணலாமா? மாறிட்டீங்க நீங்க. வாங்க வாயா என்ன?
வர மச்சான், வரையா.